எப்ரோன்லேருந்து சியோன் மேலே பனி வந்து இறங்குமா. அங்கே தேவன் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். அது வரைக்கும் புரிஞ்சா? ஸோ ஆண்டவராகிய தேவன் தாவீதை நாளுக்கு நாள் இன்னும் வலுப்படுத்தி வலுப்படுத்தி இன்னும் அவர் ஜெய ஜெயத்து மேலே ஜெயத்தை அவர் பெறும்படிக்கு காரியத்தை தேவன் செய்தார். ஆமென். ஸோ இன்னைக்கு கேளுங்க, இன்னைக்கு அந்த பட்டணத்தோட பேர் அன்னைக்கு ஜெபூஸ். தாவீது பற்றிய பிறகு அதுக்கு பேர் ஜெருசலம் ஜாயோன். ஜெருசலம் ஜாயோன். இப்போ புரிஞ்சா? புரிஞ்சாயா? எப்ரோன் ஜாயன் ரெண்டும் இங்கே பேசப்படுதுன்னு. ஏன்னா ரெண்டுமே முற்பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களோடு இருக்கக்கூடிய காரியம். ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டது, அவர் மூலமாக தான் பலுகி பெருகி என்னது இந்த பன்னெண்டு கோத்திரம்லாம் வந்துச்சு. ஆமாம் இல்லையா? யாருடைய பிள்ளைகள் பன்னெண்டு கோத்திரமாக வந்தாங்க? யாக்கோபுடைய பிள்ளைங்கள் தான், பையனுங்க தான் பன்னெண்டு கோத்திரமாக வந்துச்சு. யாக்கோபுடைய மகன்கள் பன்னெண்டு பேர் தான் பன்னெண்டு கோத்திரம். யூ இஸ்ரேலுடைய பன்னெண்டு கோத்திரம். சரியா? ஸோ ஆபிரகாம் மூலமாக பிளெஸ்ஸிங், டேவிட் மூலமாக பிளெஸ்ஸிங். அந்த பிளெஸ்ஸிங் வந்து என்னது நம்ம மேலேயும் வரணும் அப்படின்னு சொல்லி தான் எங்கே சகோதரர்கள் ஒருமித்து இருக்காங்களோ அங்கே இந்த பிளெஸ்ஸிங்லாம் வருமா. அவங்க பிளெஸ்ஸிங்லாம் நம்ம மேலே வரும், நம்ம மேலே வரும், நம்ம மேலே வரும். அங்கே ஆசீர்வாதமும் ஜீவனும் உண்டாகும். ஸோ அப்போ இப்போ எப்ரோன் சாயோன் ரெண்டும் ஏன் இங்கே சம்மதப்பட்டிருக்கு? எப்ரோன் மேலேயும் எப்ரோன்லேருந்து சியோன் மேலே என்னது பனி, அதோட பனி வந்து சியோன் மேலே வந்து இறங்குமா. எப்ரோன்லேருந்து சியோன் மேலே பனி வந்து இறங்குமா. அங்கே தேவன் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ சகோதரர்கள் ஒருமித்திருக்கும் பொழுது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமும் சரி, ஐயோ ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் தெரியுமா? இன்றைக்கி நிறையா பேர் அதை இன்னும் கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆபிரகாமோட ஆசீர்வாதம், தேசத்தை கொடுங்க எங்களுக்கு, தேசத்தை கொடுங்கன்னு, கால் மிதிக்கும் தேசம்லாம் எங்களுக்கு சொந்தம் சொந்தம்னு. ஆனால் ஒன்றும் பண்ணலை.
ஏன்னா அது அவருக்குரியது. ஓகே, ஆனால் இந்த இந்த சகோதர ஒருமித்திற்கு கூட அங்கே என்ன பேசப்பட்டிருக்குன்னா, அந்த பிளெஸ்ஸிங் வந்து நமக்கு வரணும். ஓகே, அவர் கொடுத்த அந்த வாக்கு தத்துவம் நமக்கு வருமானு தெரியல. ஓகே, ஆனால் அவருக்கு தேவன் கட்டளையிட்ட ஆசீர்வாதங்கள் மாதிரி நமக்கும் உண்டாகும். தாவீதுக்கு ஆண்டவர் கட்டளையிட்ட அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கும் உண்டாகும். Amen. Amen. ஆ, அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட், எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நம்ம ஒத்துமையாக இருப்பது, சகோதரர்கள் ஒருமித்திருப்பது. மொத அப்பா அம்மா ஆ அப்பா அம்மார்கள் எல்லாம் கணவர், குடும்ப தலைவர்கள், உங்களுடைய மைண்ட் செட், உங்கள் மைண்ட் செட் மொதல் மாறணும். என் குடும்பத்தை ஒத்துமையாக வச்சுக்கணும். ஏன் ஒத்துமையாக வச்சுக்கணும். ஓகே, அதே நேரத்தில் அவங்களுடைய அந்த நல் நடத்தை, அவங்களுடைய அந்த அன்பு, அரவணைப்பு, இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்தை நான் இணைக்கணும். அப்பா வந்து குடும்பத்தை உடைக்கக்கூடாது, குடும்பத்தை இணைக்கிறவராக இருக்கணும். ஓகே, குடும்பத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், குடும்பத்துக்கு வேண்டிய காரியத்தை சந்திக்கணும், குடும்பத்தை வளர்த்து எடுக்கணும். அது வந்து அப்பாவுடைய பொறுப்பு. ஏமேன். ஒரு அப்பாவாக இருந்து, ஒரு கணவராக இருந்து அதை செஞ்சால்தான் அந்த குடும்பத்துக்கு என்னது அழகு. ஏமேன். அந்த குடும்பம் அந்த மாதிரி ஒத்துமையாக இருக்கும்பொழுது நிச்சயமாக நான் சொல்கிறேன், இந்த சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூணு பலிக்கும். சரியா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம் இது. அங்கே ஆசீர்வாதமும் ஜீவனும் தேவன் கட்டளையிடுவார். ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, ஜீவன், ஆயுசு நாட்கள். உங்களுடைய ஆயுசு நாட்கள்லாம் நீளமாக இருக்கும், நல்லா இருப்பீங்க, ரொம்ப நாள் இருப்பீங்க, இயேசு கிறிஸ்து வர வரைக்கும் இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். Amen. Amen. Amen.